கடந்த ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 31, 2025 அன்று பிரதமராக நரேந்திர மோடி நாக்பூரில் உள்ள RSS அலுவலகத்திற்கு சென்று அதன் தலைவர்களை சந்தித்து பேசினார். அதோடு RSS நிறுவன தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் RSS தலைவர் மோகன் பகவத் மற்றும் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், நிதின் கட்கரி ஆகியோரும் சென்று இருந்தனர். கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக RSS அலுவலகத்தின் பக்கமே செல்லாத பிரதமர் மோடி திடீரென சென்றிருப்பதன் காரணம் என்ன? ஒருவேளை தனது ஓய்வை அறிவிக்க சென்றிருப்பாரா என்ற கேள்விகள் அரசியல் களத்தில் எழ ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் ஓய்வு பெறுவது குறித்து விவாதிக்கத்தான் நரேந்திர மோடி RSS அலுவலகம் சென்றிருப்பதாக பேசியிருந்தார். இது அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியது. MP Sanjay Rawat அளித்த பேட்டியில் ஓய்வு பெறுவது குறித்து விவாதிக்கத்தான் நரேந்திர மோடி RSS தலைமை அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். பிரதமர் பதவிக்கு நரேந்திர மோடிக்கு பிறகு யார் வரவேண்டும் என்பதை RSS தான் முடிவு செய்யும். மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒருவர் அப்பதவிக்கு வரக்கூடும். எனக்கு தெரிந்தவரை RSS நாட்டின் தலைமையில் மாற்றத்தை விரும்புகிறது. பிரதமர் மோடியின் நேரம் முடிந்துவிட்டது. அவர்கள் மாற்றத்தை விரும்புகின்றனர் என்று தெரிவித்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், பிரதமர் நரேந்திர மோடி பதவி விலகுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவருக்கு மாற்றாக வேறு ஒருவரை தேட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எங்களது தலைவர். தொடர்ந்து பதவியில் நீட்டிப்பார். பிரதமர் மோடி எங்களுக்கு தந்தையைப் போன்றவர். 2029ஆம் ஆண்டு நரேந்திர மோடி மீண்டும் பிரதமாவார். நமது கலாச்சாரப்படி தந்தை உயிரோடு இருக்கும் அவரது இடத்திற்கான அடுத்த தேர்வு குறித்து பரிசீலிக்க மாட்டார்கள் என்று தெரிவித்தார்.